நாங்க பிடிவாதமா இல்ல, ரொம்ப தெளிவா இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ரெண்டு பக்கத்துல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். இந்த அறிக்கையில அவர் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்தியிருக்கார். குறிப்பாக இந்த பாஜக அரசாங்கத்தினுடைய உள்நோக்கம் என்ன, திட்டம் என்ன, எதுக்காக இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னு அம்பலப்படுத்தின உடனே ரொம்ப பதட்டம் தாங்க முடியாம இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில பேசின அமித்ஷா நேரடியாகவே தமிழ்நாடு அரசுக்கே சில சவால்களை விட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்துல ஒரு மிகப்பெரிய பச்சை பொய்யை பேசி மொத்தமா மாட்டி அம்பலப்பட்டுட்டார். சரி, முதலமைச்சர் கொடுத்த அறிக்கை என்ன, அந்த அறிக்கையை பார்த்து ஏன் அமித்ஷா பயந்து இப்படிப்பட்ட ஒரு பொய்யை பேசினாரு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் இது மாதிரி சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் பரீட்சையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த பரீட்சை 13 மொழியில நாங்க தான் நடத்துறோம், மோடி தான் நடத்துறாரு, இது மோடி மிகப்பெரிய தமிழ் பற்றோட செய்யறாரு அப்படின்னு ஒரு பொய்யை அவர் பேசியிருக்காரு. 2016க்கு முன்னாடியே இந்தியாவில் நடந்த சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் பரீட்சை எல்லாமே 13 மொழியில நடந்திருக்கு. ஆனா 2016ல இது ஏன் நிறுத்தப்பட்டுச்சு, இதை நிறுத்தினதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்ன, இது குறித்து அமித்ஷா ஏன் வாயவே திறக்காம அப்படியே ஒரு பொய்யை பேசிட்டு நகர்ந்து போறாரு? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ரெண்டு பக்கத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. நாங்கள் பிடிவாதமாக இல்லை, தெளிவாக இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னுயிர் தமிழை என்னாலும் காப்போம் அப்படிங்கிற பக்கம். இதுல ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் இந்தி திணிப்புக்கு என்னென்ன வேலையெல்லாம் நீங்க செஞ்சீங்கனாலும் அதை எதிர்த்து நாங்க நிற்போம் அப்படிங்கிறதா அந்த ரெண்டு பக்கம் அறிக்கையினுடைய சுருக்கம். இந்த அறிக்கையில ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருக்காரு. ரெண்டாவது பக்கத்துல வந்து அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டு மாணவர்களின் பெருமை மீது பொறாமை கொண்டுதான் பாஜக வஞ்சிக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. இரு மாநில கொள்கையை கடைபிடிக்கும் தமிழ்நாட்டின் மாணவர்கள் எந்த அளவிற்கு கல்வி தரத்தில் பிற மாநிலத்தவருக்கு குறைவாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கார். நேரடியாகவே அமித்ஷாவை பார்த்து மோடியை பார்த்து அந்த கேள்வி முன் வைக்கிறார். உங்களுக்கு எங்க மாணவர்களை பார்த்து பொறாம, நாங்க ரெண்டு மொழி படிச்சதால இந்தியாவில் எந்த மாநிலத்தை விட நாங்க குறைச்சலா இருக்கோம், பொருளாதாரத்துல, கலாச்சார பண்பாட்டுல எதுல குறைச்சலா இருக்கோம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்விக்கு அமித்ஷாவிடமிருந்து ஏதாவது பதில் வருமா? வரவே வராது. தமிழ்நாட்டு மாணவர்களை பார்த்து இவங்க பொறாமப்படுறாங்களா? உண்மையிலே வந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பு மேல வைத்தறிச்சலா இருக்கிறாங்க அப்படிங்கிறதா நமக்கு தெரியுது. இப்ப இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா top most 10 college, best college, இதை வெளியிட்டது யாரு? நம்ம கிடையாது, மத்திய அரசாங்கம், பத்திரிகை, ஆய்வு நிறுவனம் அவங்களே வெளியிடுறாங்க. டாப் மோஸ்ட் 100 கல்லூரியில 22 கல்லூரி தமிழ்நாட்டில் தான் இருக்கு அப்படின்னு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரேங்க் போட்டிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா கேரளாவில் வந்து ஒரு 4 காலேஜ், கர்நாடகாவில் 11 காலேஜ், ஆந்திரா தெலுங்கானால 8 காலேஜ், மொத்தம் 45 காலேஜ் தென்னிந்தியாங்கிற 5 மாநிலத்தில் இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக 100 கல்லூரியில 22 கல்லூரி பெஸ்ட் கல்லூரி தமிழ்நாட்டில் தான் இருக்கு. சரி, மெடிக்கல் காலேஜ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த மெடிக்கல் காலேஜில் அதிகமான மெடிக்கல் காலேஜ் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். கிட்டத்தட்ட 38 கவர்மெண்ட் காலேஜ், 21 பிரைவேட் காலேஜ், மொத்தம் 51 மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. வேற வட இந்தியாவில் குஜராத்லயோ இல்லை உத்தரப்பிரதேஷ்லயோ பீகார்லயோ ஜார்க்கண்ட்லயோ மத்திய பிரதேஷ்லயோ பாஜக 20 வருஷமா ஆட்சியில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான்லயும் மத்திய பிரதேஷ்லையும் ஏதாவது எத்தனை காலேஜ் காமிக்க முடியுமா? இந்த 59 காலேஜ் அங்க இருக்கா? ஸோ இங்கே தமிழ்நாட்டு மாணவர்கள் மெடிசின் படிச்சுட்டு வெற்றிகரமாக வெளியே வந்து இந்தியா முழுக்க பெரிய டாக்டர்ஸாக போயிட்டு இருக்காங்க, வெளிநாடுகளுக்கு போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் பொறாமப்படுறீங்க. தமிழ்நாட்டு மாணவர்கள் இவ்வளோ மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வர்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் விடாமல் தடுக்கிறீங்க. அதுக்காக தான் நீட்டு கொண்டு வர்றீங்க. இது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் பிஜியில் எங்களுக்கான ரிசர்வேஷனை கட் பண்ணுறீங்க, ஸ்காலர்ஷிப்பை கட் பண்ணுறீங்க, எல்லா வேலையும் பண்ணுறீங்க. இதனால தான் தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டிருக்காரு, எங்கள் பிள்ளைங்க படிக்கிறத பார்த்து நீங்கள் பொறாமப்படுறீங்க அப்படிங்கிறாரு. இது இத்தோட நிற்கல. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 59 யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தில் ஸ்கூல்ஸில் அதிகமாக கம்ப்யூட்டர் பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட பழைய டேட்டாவே 77% சொல்றாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜியில் 90% வரைக்கும் கம்ப்யூட்டர் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பை பார்த்து வைத்தெரிச்சலா அப்படின்னு கேட்கறது நியாயமான ஒரு கேள்வியா இருக்கு. நாங்கள் 2 மொழி கொள்கை தான் படித்தோம். இந்தியாவில் பெஸ்ட் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தமிழ்நாட்டிலேருந்து போகிறாங்க. இந்தியாவில் அதிகமான உற்பத்தி நடக்கக்கூடிய இடம் தமிழ்நாட்டில் தான் நடந்துகிட்டு இருக்கு. அது கார் உற்பத்தியிலேருந்து துணி, செருப்பு எல்லா உற்பத்தியும் இங்கே தான் அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவினுடைய மெடிக்கல் ஹப்புன்னு சென்னையை சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க நல்ல மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தான் வரணும். சென்னைக்கோ கோயம்புத்தூருக்கோ மதுரைக்கோ தான் போகணும். எக்கச்சக்கமான ஹாஸ்பிட்டல்ஸ், மெடிக்கல் ஹப் அப்படிங்கிறாங்க இந்தியாவை. இது கூட தெரியாம நம்ம ஊர்லயே உட்காந்துட்டு சில பேர் குறை பேசிட்டு இருக்கான். அவன்லாம் வந்து ஒரு கார் எடுத்துட்டு நேராக குஜராத் போங்க, உத்தரப்பிரதேசம் போங்க, பீகார் போங்க, ஜார்க்கண்ட் போங்க, வெஸ்ட் பெங்கால் போங்க, எல்லாம் சுத்தி அடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்க. தமிழ்நாடு தான் மெடிக்கல் ஹப்பு. எக்கச்சக்கமான மெடிக்கல், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸும் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸும் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே இந்த 60-70 ஆண்டுகள் தான் உருவானது. இதையெல்லாம் பார்த்து தான் இவங்க பொறாமப்படுறாங்க. இதில் அமித்ஷா ரொம்ப விகரமாக இன்னைக்கு பேசுகிற அந்த சிஎம்மோட அறிக்கைக்கு எதிர் பேசுகிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட வந்து ஒரு கேள்வி முன்வைக்கிறேன், நீங்கள் முடிஞ்சா உங்கள் மாநிலத்தில் நீங்கள் வந்து இன்ஜினியரிங் மெடிசன் வந்து தமிழில் படிக்க வைங்க குழந்தைகளை அப்படின்னு. எவ்வளோ பெரிய பச்சை பொய். 2010-11 தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் இருக்கிறப்பவே கொண்டு வந்துட்டாங்க. எது? என்ஜினியரிங்கை தமிழில் கற்றுக் கொடுக்கறதுக்கு. அந்த சிஸ்டம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நீங்கள் நம்மளாம் அண்ணா யூனிவர்சிட்டியோட வெப்சைட்டில் போய் பாருங்க, எவ்வளோ மாணவர்கள் தமிழில் என்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். இது மட்டும் இல்லாமல் ஐடிஐ படிக்கிறதே தமிழில் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான ஸ்கீம்ஸும் வந்துருச்சு. ஏற்கனவே அதெல்லாம் நடைமுறையில் இருக்கு. மாணவர்கள் அதில் பாஸ் அவுட் ஆகிட்டு இருக்காங்க. நிறைய மாணவர்கள் அதில் விருப்பம் தெரிவிக்கிறது இல்லை அப்படிங்கிறது வேற கதை. அந்த அளவுக்கு வந்து தமிழில் படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனிக்குள்ள போகிறதுக்கு அவங்களுக்கு இடர்பாடாக இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான பூரா உண்மை. அப்போ வந்து தமிழில் படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியில் டிசிஎஸ்லையோ இல்லை வந்து ஒரு ஹெச்சிஎல்லையோ பெரிய பெரிய இன்ஃபாசிஸ்லையோ போய் வேலை பெறதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது வேற. ஏன்னா அந்த நிறுவனங்கள் எல்லாமே ஆங்கில மொழியை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, ஆங்கிலம் தான் கேட்குறாங்க. ஸோ அப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறதுங்கிறது உண்மை. ஆனால் தமிழ் வழியில் இன்ஜினியரிங் சொல்லிப்பட தரல அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பொய். ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ் வழியிலேயே படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு 20% கவர்மெண்ட் ஜாப்ல ரிசர்வேஷன் இருக்கு. இது எந்த மாநிலத்தில் இருக்கு? அமித்ஷா உங்களுடைய குஜராத் மாநிலத்தில் இருக்கா? குஜராத்தி மொழியில படிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க ஸ்பெஷலாக ரிசர்வேஷன் கொடுக்குறீங்களா? குஜராத்தி மொழி அங்க இன்ஜினியரிங் மெடிசன் படிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுதா? இல்லை இல்லை, ஹிந்தி தான் நீங்க வச்சிருக்கீங்க, நாங்கள் எங்கள் தாய்மொழியை வச்சிருக்கோம். ஸோ நீங்க வந்து மேடையில் வந்து எதுக்காக இந்த பொய் சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி தான் வருது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அமித்ஷா பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த சென்ட்ரல் ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸில் வந்து 13 மொழியில நாங்கள் பரீட்சை நடத்துகிறோம், எல்லாருமே தமிழர்கள் கன்னடர்கள் எல்லாருமே இந்த பரீட்சைக்கு வரலாம் அப்படிங்கிறாங்க. இது ஏற்கனவே இருந்த நடைமுறை. 2016 ஆன்லைன் எக்ஸாமாக மாற்றும் போது இங்கிலீஷ் ஹிந்தின்னு மாற்றினது யாரு? நீங்கள் தான் மாற்றுனீங்க, உங்கள் அரசாங்கம் தான் மாற்றுச்சு. இப்போ வந்து எல்லாரும் பரீட்சையில் பெனிஃபிட் அடையலாம் அப்படின்னா 2013 சென்ட்ரல் ஆர்ம்டு ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸில் பரீட்சை எழுதினவங்க 13 மொழியில் எழுதுனாங்கன்னு ஆதாரமே இருக்குது. ஸோ அப்போ இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கும்போது எதுக்காக அவர் இப்படி ஒரு பொய்யை பேசினார் அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு வருது. இது எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஒரு பக்கம் வச்சுட்டு நேரடியாக நாம அமித்ஷாட்ட கேட்போம், நீங்கள் என்ன சொல்றீங்க, தமிழ் எங்களை படிக்க சொல்றீங்களா, ஓகே நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏற்கனவே தமிழை வளர்க்கறதுக்காக செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவனம் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதுக்கு ஃபண்ட் பண்ணணும். கடந்த 10 வருஷமா நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, எவ்வளவு இது வரைக்கும் பணம் கொடுத்துருக்கீங்க? நீங்கள் வெறும் 167 கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்கீங்க. இதே காலகட்டம் இதே பத்தாண்டுல சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்கு 2435 கோடி ரூபாய் ஒதுக்கிருக்கீங்க. இந்த 2435 கோடி யாருக்கு? எனக்கு 5000 கோடி கொடுங்க. நான் கடந்த 5 வருஷத்துல மட்டும் 8 லட்சம் கோடி தமிழ்நாட்டிலிருந்து வரியாக நீங்க வசூல் பண்ணியிருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழை வரியா கட்டியிருக்கான், 8 லட்சம் கோடியை கட்டியிருக்கான். கடந்த 2018ல இருந்து 5 வருஷத்துல மட்டும் நீங்க எவ்வளவு திருப்பி கொடுத்துருக்கீங்க? இந்த 5 வருஷத்துல மொத்தமா 1,40,000 கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 6 லட்சம் கோடிக்கு அதிகமான பணம் யாரோட பணம்? ஏன் பணம்? இந்த தமிழ்நாட்டு மக்களோட பணம், இந்த தமிழ்நாட்டில் கூடிய ஒவ்வொரு மக்களும் கட்டக்கூடிய வரி பணம். அந்த 6 லட்சம் கோடி எங்க கோடி செலவு பண்ணீங்க? உத்தரப்பிரதேச செலவு பண்ணிருக்கீங்க, பீகாருக்கு செலவு பண்ணிருக்கீங்க, ஜார்க்கண்டுக்கு செலவு பண்ணிருக்கீங்க, இந்தி மொழிக்கு செலவு பண்ணிருக்கீங்க, சமஸ்கிருதத்தை செலவு பண்ணிருக்கீங்க. அந்த சமஸ்கிருதத்தை நீங்க 2435 கோடி ஒதுக்குனது ஒன்றும் வட இந்திய காசு கிடையாது, தமிழனோட காசு, தமிழன் கட்டின வரி காசு. நீங்க எங்கள்கிட்ட வாங்குற 8 லட்சம் கோடியில ஒரு 5% தமிழ்நாட்டினுடைய மொழி கலாச்சார பண்பாட்டை வளர்க்கறதுக்கு நாங்கள் ஒதுக்குறோம். எந்தெந்த மாநிலம் எவ்வளோ வரி தர்றாங்களோ அதுல இருந்து 5% மத்திய அரசாங்கம் மொழியை வளர்க்கறதுன்னு தனியாக ஃபண்டு ஒதுக்குவேன்னு சொல்லுங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் கூடிய எல்லா பிரைவேட் காலேஜில் பிரைவேட் ஸ்கூலில் வேலை செய்கிற தமிழ் வாத்தியாரை கூட சம்பளம் கொடுக்கலாம், கவர்மெண்டே சம்பளமாக கொடுக்கும். நீங்கள் தமிழ்நாட்டிலிருந்து பணத்தை வசூல் பண்ணி கொண்டு போய் சமஸ்கிருதத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆனா வெளிப்படையா நீங்க என்ன பேசுறீங்க? தமிழ்நாட்டில் தமிழை வளர்க்கல அப்படின்னு நீங்க பேசுறீங்க. முதல்ல நாங்க கொடுக்குற பணத்தை கொடுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் பணத்தை மொத்தமா வசூல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறது நீங்க தான். அப்படி வசூல் பண்ணி நீங்க என்ன பண்றீங்க? கிட்டத்தட்ட 18 சமஸ்கிருத யூனிவர்சிட்டி உருவாக்கி வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டில் எத்தனை யூனிவர்சிட்டி இருக்கு? ஒரே ஒரு தமிழ் யூனிவர்சிட்டி இருக்கு. அதுக்கு முறையா ஃபண்டு வருதா? அதுல முறையா ரிசர்ச் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துறீங்களா? அதை முடக்கிற வேலையை தான் நீங்க பாக்குறீங்க. இது மட்டும் இல்லாமல் 760 சன்ஸ்கிரிட் காலேஜஸ் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் மத்திய அரசாங்கத்துடைய ஃபண்ட்லேயே நடக்குது. இது மட்டும் இல்லாமல் 26 ஆதர்ஸ் சன்ஸ்கிரிட் மகாவித்யாலயா அப்படிங்கக்கூடிய சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் இருக்கு. இது இல்லாமல் 63 சன்ஸ்கிரிட் இன்ஸ்டிடியூஷன் அண்டர் அந்த ராஷ்டிரிய சன்சத்துக்கு கீழே அவ்வளோ விஷயங்களை வந்து நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் யாரோட காசு? இந்த காசெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு? 13 யூனிவர்சிட்டியை கிட்டத்தட்ட 18 யூனிவர்சிட்டியில எக்கச்சக்கமான காசை கொட்டி நீங்க வந்து சமஸ்கிருதத்தை வளர்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து நின்று தமிழ்நாடு அரசாங்கம் தமிழில் இன்ஜினியரிங் படிக்க வைக்குமா, மெடிக்கல் படிக்க வைக்குமா? பாஜக காரங்க தயவு செஞ்சு சொல்லுங்க உங்க மினிஸ்டர்கிட்ட. ஏற்கனவே தமிழ்நாட்டில் அதெல்லாம் இருக்கு. நீங்க இன்னும் ஃபண்ட் எங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இதை விட பெருசா செய்யலாம். ஆனா அது குறித்தெல்லாம் நீங்க வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க வந்து மேடையில நின்று ஏதாவது வந்து அவதூறு பேசிட்டு போறீங்க. இது மட்டும் இல்லாம மேடை ஏறின உடனே இன்னொரு பொய்யை சொல்லிடுறீங்க. இல்ல இல்ல, மோடி அரசாங்கம் தான் தமிழை தூக்கி பிடிக்குது, நாங்கள் தான் எங்கே போனாலும் தமிழை வந்து வளர்க்குறோம், நாங்கள் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநில மொழிகளையும் வளர்க்க முயற்சி பண்ணுறோம், குழந்தைகளுக்கு மாநில மொழியை சொல்லிக் கொடுங்க, இப்படியெல்லாம் நீங்கள் மேடையில் பேசுறீங்க. ஆனால் கடந்த 50-60 வருஷத்துல ராஜஸ்தானிங்கிற மொழி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. ராஜஸ்தான் மக்கள் ராஜஸ்தானியை விட்டுட்டு ஹிந்தி கற்றுக்கிறான். ஏன் ஹிந்தி கற்றுக்கிறான்? எப்படி அங்கே ஹிந்தி புகுத்தப்பட்டுச்சு? பள்ளிக்கூடத்தில் எப்படி ஹிந்தி போச்சு? இன்னைக்கு அந்த மாநிலத்தினோட மொழி கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலம் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா போஜ்பூரி, மைதிலி, மார்வாரி, இது மாதிரி பல மொழிகள் இருந்துச்சு. உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், இந்த மொழி எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போயிருச்சு. இன்னைக்கு ஒரு பீகார்காரன்ட்ட போய் நீ உன் தாய்மொழி எதிரான்னு கேட்டால் அவன் வந்து ஹிந்தி அப்படிங்கிறான். டேய், உனக்கு தாய்மொழி பீகாரிடான்னு நாம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஒரு ராஜஸ்தானிக்காரன்ட்ட போய் உன் தாய்மொழி என்ன சொன்னா ஹிந்தி அப்படிங்கிறான். டே, உன் தாய்மொழி ராஜஸ்தானிடா, ராஜஸ்தானில் அவ்வளோ இலக்கியங்கள் இருக்கு, மார்வாரியில் அவ்வளோ இலக்கியங்கள் இருக்கு, மைதிலியில் அவ்வளோ இலக்கியங்கள் இருக்கு, இப்படி பீகாரில் இலக்கியங்கள் இருக்கு. இந்த இலக்கியம், கலாச்சார பண்பாடு எவ்வளவோ விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கடா, தயவு செஞ்சு உங்க மொழியை படிங்கடா, உங்க மொழி உங்களுக்கு ரொம்ப முக்கியம்டா. ஒரு பக்கம் இங்கிலீஷை படிங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், நிறைய முதலீடுகள் வரும், நல்லா சம்பாதிக்கலாம். இன்னொரு பக்கம் உங்க தாய்மொழியான அந்தந்த மொழியை படிங்க, அதுல எக்கச்சக்கமான இலக்கியங்கள் இருக்கு, அதுல வந்து கலாச்சார பண்பாடு கூறுகள் இருக்கு, அதெல்லாம் கத்துக்குங்க. இதை எதையுமே கத்துக்காம, இதை எதையுமே படிக்க விடாம ஹிந்தியை மட்டுமே படிக்க வைக்கிறது, சமஸ்கிருதத்தை மட்டுமே படிக்க வைக்கிறது, மகாபாரதத்தை மட்டுமே சொல்லித்தரது, அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த இலக்கியங்களை பற்றியெல்லாம் நீங்கள் பேசுறதே இல்லை. இப்போ எங்கள் தமிழ்நாட்டில் சிலப்பதிகாரம், மணிமேகலையும் முச்சமான காவியங்கள் இருக்கு. உலகத்தின் மிகப்பெரிய அறங்களை பேசின காவியம் இந்த ரெண்டு எங்களுக்கு தான். இதுக்கு ஏதாவது இது வரைக்கும் ஒரு ஸ்பெஷலாக கலாச்சார பண்பாடு ரீதியாக இதை வளர்த்தெடுக்கிறதுக்காக ஃபண்டை மத்திய அரசாங்கம் ஒதுக்கியிருக்கா? எங்கள் சிலப்பதிகாரத்துக்கோ மணிமேகலைக்கோ ஒரு மிகப்பெரிய அருங்காட்சியகத்தை நடத்தி இந்தியா லெவலில் ஒரு பெரிய செமினார் நடத்தலாம் மணிமேகலைக்கு, சர்வதேச லெவலில் ஒரு சிலப்பதிகாரத்துக்கு ஒரு பெரிய ஒரு கருத்தரங்கு நடத்தலாம். இது மாதிரி ஏதாவது நீங்கள் ஃபண்டு ஒதுக்க போறீங்களா? கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மகாபாரதத்துக்கு மியூசியம் கட்டுறீங்க, ராமாயணத்துக்கு மியூசியம் கட்டுறீங்க, மகாபாரத டூர் போடுறீங்க.
இங்கிருந்து கும்பமேளாவுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறீங்க. உங்களுக்கு எது வேணுமோ, அதாவது சமஸ்கிருதம், வேதம், ஆரியம், இதுக்கெல்லாம் எது வேணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. தமிழ் கலாச்சார பண்பாடு அப்படின்னு வரும்போது நீங்கள் கைவிட்டுறீங்க. ஆனால் நீங்கள் பாலிடிக்ஸுக்காக தமிழ்நாட்டில் வந்து நின்று தமிழை பேசுறீங்க. ஸோ அப்பட்டமாக இது மாதிரி பேசுறதுல ஒரு மிகப்பெரிய தவறு. நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வந்து எந்தெந்த மாநிலத்திலிருந்து எவ்வளோ எவ்வளோ ஃபண்டு போகுதோ அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஃபண்டை அந்தந்த மாநிலத்தினுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு, இலக்கிய வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படும் அப்படின்னு அறிவிங்க, சட்டத்தை கொண்டு வாங்க, அந்த பணத்தை கொடுங்க. அதுக்கப்புறம் மாநிலங்கள் செலவு பண்ணுதா பண்ணலையா அப்படிங்கிறத பொறுமையாக பார்ப்போம். அதுக்கு பிறகு அந்த மாநிலங்கள் வந்து அதை செலவு பண்ணல அப்படின்னா அந்த மாநிலத்தின் மேலே நீங்கள் எவ்வளோ குறை வேணாலும் சொல்லலாம், எந்த ஆக்ஷன் வேணாலும் எடுக்கலாம். பட் ஆனால் நீங்கள் மாநிலங்களுக்கு நிதியவே கொடுக்காம இருக்கிற நிதியெல்லாம் சுரண்டிட்டு நீங்கள் அதை வழக்கில் இதை வழக்கில் என்ன அர்த்தம்? இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை உட்காந்து இந்த மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி போடுது. எதுக்கு? இந்திய அரசு அலுவல்களில் ஹிந்தியை எப்படி அதிகமாக பயன்படுத்துறது, இங்கிலீஷை எப்படி குறைக்கிறது அப்படிங்கிற வேலையை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் புதுசாக 3 சட்டத்தை மாற்றுனீங்க. ஐபிசின்னு ஏற்கனவே இருந்த சட்டத்தை நீங்கள் உங்களுடைய சமஸ்கிருத பேரை மாற்றுனீங்க. இப்போ நாங்கள் சமஸ்கிருதத்தில் சொல்லணுமா தமிழில் சொல்லணுமா? நீங்கள் சமஸ்கிருதத்தில் மாற்றும் போது தமிழுக்கு அதுக்கு ஆல்டர்னேட் பேர் கொடுக்கணுமா இல்லையா? அதை நீங்கள் ஏன் கொடுக்கல? அப்போ உங்களை இஷ்டத்துக்கு சட்டத்தை மாத்துறீங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டத்தை மாத்துறீங்க, அதுக்கெல்லாம் சமஸ்கிருதத்தில் பேர் வச்சுக்கிறீங்க. ஆனால் தமிழை நாங்கள் வளர்க்கலன்னு எங்கள்கிட்ட குறை சொல்றீங்க. இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 344 எப்படி அதிகமாக இந்தியை பயன்படுத்தலாம், எப்படி இங்கிலீஷை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில ப்ரொவிஷன்ஸை கொடுத்துருக்கு. அந்த ப்ரொவிஷன்ஸை நல்லா பயன்படுத்தி ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை காலி பண்ண பார்க்குறீங்க. இந்த ஆர்டிகல், அதாவது இந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய ஜனாதிபதி 30 பேர் கொண்ட ஒரு தலைமையில் ஒரு குழு அமைச்சு அந்த குழு இந்தியாவினுடைய அலுவல்களில் எப்படி ஆங்கிலத்தை குறைக்கிறது, ஹிந்தியை அதிகப்படுத்துறது. எதுக்கு இதுக்கு ஒரு கமிட்டி, 30 பேர் கொண்ட கமிட்டி போட்டிருக்கீங்க. அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரெக்கமெண்டேஷனை நீங்கள் நடைமுறைப்படுத்துறீங்க. கேட்டால் நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடைமுறைப்படுத்துறோம் அப்படிங்கிறீங்க. நீங்கள் நியாயமாக மாநில மொழிகள் மேலே அக்கறை இருந்துச்சு அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த 344 நீக்கணும். அரசியலமைப்பு சட்டத்தில் 344ல 2A என்ன சொல்லுது அப்படின்னா, ஒன்றியத்தின் அலுவல்களில் மேலும் மேலும் இந்தி பயன்பாட்டை அதிகரிக்க என்ன வழிகள் உள்ளது, progressive use of Hindi language, Hindi அதிகமாக பயன்படுத்துறதுக்கு என்னென்ன வழின்னு கண்டுபிடிங்கன்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ரெண்டாவது 2B 344 2Bல ஆங்கில பயன்பாட்டை தடை செய்வதற்கான வழிகள் என்னென்ன, restriction in the use of English language, இதுக்கு என்னென்ன வழி, இது ரெக்கமெண்டேஷன் கேட்குது. இதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கேட்டால் நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கிறோம் அப்படிங்கிறீங்க. இதுல மட்டும் அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கிறேன்னு சொல்றீங்க. அரசியலமைப்பு சட்டமே மாநில மொழிகளுக்கு இவ்வளவு பெரிய பாதகமா இருக்கு. முதல்ல இந்த 344 அப்படிங்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்படணும். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிக்கும் கலாச்சார பண்பாட்டுக்கும் ஈக்குவலான உரிமை இருக்கு அப்படின்னா எதுக்காக அரசியலமைப்பு சட்டத்துல இப்படி ஒரு பிரிவு இருக்கு?
இந்த பிரிவு நீக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த பாஜக மாதிரியான ஆட்கள், இந்த வந்து அமித்ஷா மாதிரியான ஆட்கள், இல்லை மற்ற யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த இந்தி திணிப்பு அப்படிங்கிற இடத்துக்கு வரமாட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இந்தியை திணிப்பீங்க. இந்த தடவை புதிய கல்விக் கொள்கைங்கிற பேரில் 3 மொழியை கற்றுக்கணுங்கிற பேரில் எங்கள் மேலே இந்தி திணிக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி பல தடவை முயற்சி பண்ணி எங்கள் மேலே இந்தி திணிக்க நீங்கள் முயற்சி பண்ணீங்க, எல்லாம் தடுக்கப்பட்டுச்சு. இப்போ ஒட்டுமொத்தமாக எந்த நிதியுமே ஒதுக்காமல் ஒரு நெருக்கடியை கொடுத்து எங்களை வந்து இந்திக்குள்ள புகுத்தலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. இதையும் எதிர்த்து இன்னைக்கு தமிழ்நாடு போராடிக்கிட்டு இருக்கு. முதலமைச்சர் வெளிப்படையாக தினமும் அறிக்கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அதுக்கான போராட்டத்தையும் துவங்கியிருக்காங்க. மும்மொழி கொள்கையும் புதிய கல்விக் கொள்கையும், மும்மொழி கொள்கையும் புதிய கல்விக் கொள்கையும் எதிராக மிகப்பெரிய போராட்டங்களும் நடந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய கையெழுத்து இயக்கமெல்லாம் நடந்துச்சு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க குழந்தைகளை பிடிச்சி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நீங்கள் கையெழுத்து வாங்கிருக்கீங்க. அந்த பசங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. பாஜக காரங்களோட லட்சணமே இதுதான். அந்த குழந்தைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வருது, அவங்கள பிடிச்சி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக, இந்திக்கு ஆதரவாக கையெழுத்து போட்டு அந்த பசங்களை மிரட்டுறீங்க. நியாயப்படி உங்க மேலாம் வழக்கு போட்டு இருந்திருக்கணும். அப்போ தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு வழியில புறவாசல் வழியாக இந்தி மொழியை திணிக்கிறதுக்கும் தமிழ் மொழியை அழிக்கிறதுக்கான வேலையை நீங்க பாக்குறீங்க. அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது.